மேலே மேலே ஏறி நின்னுங்க.
இல்ல வேண்டாம் தோழர், இல்ல வேண்டாம்,
இல்ல இல்ல மேலே ஏறி நின்னுங்க, அதுக்கு போடுங்க. இது நீங்க ஏறிட்டீங்கன்னா அடுத்து அப்படியே நின்னுக்கோங்க.
இல்ல வேண்டாம், நானே கைட்ட தரேன். இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் வழக்கறிஞர் ராவணன் தோழர் அவர்களே, மற்றும் இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கும் ஆதித்தமிழர் பேரவையின் சொந்தங்களே, இன்றைக்கு நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அவர்களின் நினைவு நாளில், அதே போல ஈழ போராளி திலீபன் அவர்களின் நினைவு நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அருந்ததியர் பட்டியலின சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டை வகைப்படுத்தி தரக்கோரி இன்றைக்கு தமிழகம் எங்கும் ஐயா அதியமான் தலைமையில் ரவிக்குமார் வழியில் இன்றைக்கு தமிழகம் எங்கும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை வழிநடத்தி வருகிறோம். இத்தகைய போராட்டமானது தமிழக அரசே இதை வகைப்படுத்த முடிவு செய்யலாம். இன்றைக்கு ஒவ்வொரு தாழ்த்தப்பட்ட இயக்கங்களை சார்ந்தவர்கள் அனைவரும் இடஒதுக்கீடு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மனு செய்திருக்கிறார்கள். அத்தகைய மனு என்பது அருந்ததியர்களுக்கு விரோதமாக இருக்கிறது தோழர்களே. இன்றைக்கு பிரேமலதா என்கின்ற ஒரு இயக்கத்தை கட்சியை சேர்ந்த நபர் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு என்று கீழ்த்தரமான ஒரு அரசியல் இது இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த சமூகத்தில் இவங்க பிறந்த இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த சமூகத்திலிருந்து முன்னேறி இருக்கிறாங்க என்ன அவங்க சமூகத்தை பத்தி அவங்க தெரிஞ்சு கொள்ளணும் தோழர்களே. இத்தகைய போராட்டத்தை வழிநடத்தும் அனைத்து தோழர்களுக்கும் மாவட்டத்தின் சார்பாக என்ற நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.